இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களையும் திருவிழா வாழ்த்துக்களையும் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப நான் சொல்ல போகிற இந்த விஷயம் ஒப்பிடுவதற்காக அல்ல. முதல்ல நான் தெளிவா இந்த வார்த்தையை நான் சொல்லுகிறேன். இது ஒப்பிட்டு பேசுவதற்காக அல்ல, இது என்னுடைய அனுபவம், நேற்று நடந்த ஒரு அனுபவம். எனவே அந்த அனுபவத்தை மட்டும் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு இன்றைய நாள் மறையுரைக்கு செல்லலாம் என்று நினைக்கிறேன். நேற்று குறுக்கு சாலை மறைவட்டம், அங்க உள்ள கீழ முடிமன் அப்படின்னு ஒரு பங்கு இருக்குது. அந்த பங்குல உள்ள சப்ஸ்டேஷன் கவர்னகிரி, அந்த ஊர் பேரு கவர்னகிரி. அந்த ஊர்ல லூர்து மாதா திருவிழா கொண்டாடினாங்க. அந்த திருவிழாவிற்காக நான் சென்றிருந்தேன். அந்த கொண்டாட்டத்திற்காக நான் அப்ப அவங்கள்ட்ட சொன்ன விஷயம் இதுதான். நான் குருவாகி 16 வருடங்கள் ஆகிறது. 16 வருடங்கள்ல நான் பார்த்த மிகச் சில சிறந்த திருவிழாக்களில் ஒன்றை இன்னைக்கு நீங்க கொண்டாடி இருக்கிறீங்க அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். 16 வருடத்துல, ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் இருந்திருக்கிறேன், ஃபாதரா இல்லை நார்மலா பார்த்திருக்கிறேன். அப்பெல்லாம் இப்படி நினைத்து பார்ப்பது கிடையாது. திருவிழானா என்ன அப்படின்னா சிந்தித்து பார்ப்பதே இல்லை. குருவான பிறகுதான் திருவிழாக்கள் எதற்கு, திருவிழா என்ன அப்படின்னு சிந்தித்து பார்க்கிற பொழுது 16 வருடங்கள்ல மேபி நேற்று நடந்ததான் டாப்பா இருக்கும், அதுதான் பெஸ்ட் திருவிழா அப்படின்னு நான் என்னுடைய அனுபவத்துல நான் சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னா ஒரே ஒரு வரிதான். என்ன காரணம் அப்படின்னா, அங்கு there was no dramas, அங்கு நாடகங்களே நடைபெறவில்லை. இந்த வார்த்தையினுடைய விஷயம் உங்களுக்கு புரியுமா புரியாதா, நான் விளக்கெல்லாம் விரும்பல. அங்க டிராமாக்களே கிடையாது, எல்லாம் இயல்பா இருந்துச்சு. நோ டிராமா, ஏன்னா நடிப்பே இல்லை அங்க, எல்லாமே இயல்பா இருந்துச்சு. ஆனால் திருவிழாவுல முன்னுரை இருந்தது, திருவிழாவுல ரீடிங்ஸ் இருந்தது, மறைவுரை இருந்தது, மன்றாட்டுகள் இருந்தது, நன்றாக பாடுனாங்க, வழிபாடு நன்றாக இருந்தது. ஆனா டிராமாவே இல்லை, நாடகங்கள் அங்கு நடைபெறவே இல்லை. எல்லாம் இயல்பா, அழகா, உண்மையா, நேர்த்தியா. திருப்பலிக்கு இடையில 2 ஞானஸ்தானம் கொடுத்தாங்க. அந்த ஞானஸ்தானத்திலையும் டிராமா இல்லை. மிக எளிமையா வந்து ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டு பெற்றோர், ஞான பெற்றோர் ரொம்ப அற்புதமா அவங்க போனாங்க. 2 புதுநன்மை நடந்தது. அந்த புதுநன்மை விழாவிலும் டிராமா இல்லை.
டிராமாக்களே இல்லாமல் ஒரு அற்புதமான ஒரு திருவிழாவை நான் பார்த்தேன். அதுல ஆடம்பரம் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா முடிந்ததுக்கு அப்புறம் அசனம் போட்டாங்க. எனக்கு அசனத்துல எப்பொழுதுமே உடன்பாடே கிடையாது. ஏன்னா இன்றைக்கு பல ஊர்கள்ல அசனம் என்பது மக்களை ஈர்ப்பதற்காக கொடுக்கப்படுகிறது. பெரும்பாலும், நான் தீர்ப்பிடலை யாரையும், பெரும்பான்மையாக. ஆனா அங்க ஒரு அசனம் நடந்தது. அந்த அசனம் எதுக்குன்னா, அது இந்து சகோதரர்கள் கிறிஸ்தவ சகோதரர்கள் வாழக்கூடிய ஒரு இடம். அந்த திருப்பலி முழுவதும் இந்து சகோதரர்கள் சகோதரிகள் இருந்தாங்க. முடிஞ்சதுக்கு அப்புறம் உணவு கொடுத்தாங்க. எல்லாரும் ஒன்றாக அமர்ந்து, ரெண்டாவது பந்தியே கிடையாது, ஒரே பந்தி தான். ஒரே பந்தி, எல்லாரும் ஒண்ணு போல உட்கார்ந்துருக்கணும். பரிமாறுவதற்கு வெளியிருந்து ஆள் கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க தான் பரிமாறினாங்க. உள்ளூர்காரங்க யாருமே பரிமாறல. ஒரு ஜெபத்தோட ஆரம்பிச்சாங்க, ஜெபத்தோட முடிச்சாங்க. நான் பார்த்த மிகச் சிறந்த அசனம் அது. 16 வருடத்துல ரொம்ப பெருமையாக இருந்தது, சந்தோஷமா இருந்துச்சு. காலையில ஒரு ஃபாதர்கிட்ட, பெரிய ஃபாதர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். ஃபாதர் இப்படி இருந்துச்சு ஃபாதர், ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃபாதர். அந்த ஃபாதர் என்கிட்ட கேட்டாங்க, என்ன வித்தியாசம் நினைக்கிற Uberttus, என்ன காரணம்னு நினைக்கிற அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் உடனே சொன்னேன், பணம் ஃபாதர் அப்படி சொன்னேன். மணி, பணம். இந்த வார்த்தையை நான் மறுபடியும் பதிவு செய்யறேன். அந்த திருவிழா அவ்வளவு நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதற்கு காரணம் அவர்களிடம் பணம் இல்லை. அந்த ஃபாதர் சொன்னார், கரெக்ட், நீ சொல்றது சரி. ஏனென்றால் விவிலியத்தில் இப்படி ஒரு வசனம் போகிறது, ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைந்து விடும், ஆனால் செல்வந்தரோ, செல்வந்தர் கிடையாது, ஆனால் பண மனநிலை உடையோர் விண்ணரசுக்குள்ள புகவே முடியாது அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். இன்னும் இதை நான் உங்களுடைய அனுபவ பகிர்வாக உங்களோடு பகிர்ந்து கொண்டு இன்றைய நாள் மறையுரைக்கு போகலாம் என்று நினைக்கிறேன்.